அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் விஜய் சமீபத்தில் பரந்தூருக்கு சென்று அங்கு விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக போராடும் மக்களை சந்தித்தார். அதன் பிறகு சில நிமிடம் வரை பிரச்சார வாகனத்தில் நின்றபடி பேசினார். அவருடைய பேச்சு பலரின் கடும் கண்டனத்தை பெற்று வருகின்றது. இந்த சூழலில் பிரபல பத்திரிகையாளரும் நடிகையுமான பயில்வான் ரங்கநாதன் விஜயின் பரந்தூர் பயணம் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கியிருக்கும் விஜய் முழுநேர அரசியல்வாதியாக மாறியிருக்கின்றார். அவர் சமீபத்தில் கூட பரந்தூருக்கு தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் சென்றார். அங்கு போராடும் பதிமூன்று கிராம மக்களை சந்தித்த அவர் பேசவும் செய்தார். அவருடைய பேச்சு தவெக தொண்டர்களிடம் வரவேற்பை பெற்றாலும் பொதுமக்களிடம் போதிய வரவேற்பை பெறவில்லை. பரந்தூர் விசிட்டை முடித்திருக்கும் அவர் அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலுக்கு செல்லவிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விஜயின் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார் பயில்வான் ரங்கநாதன். இது குறித்து அவர் ஒரு வீடியோவில், விஜய் போட்ட பரந்தூர் நாடகம் சூப்பர் ஹிட், ஒரு நிமிடம்தான் பேசினார், ஆனால் ஐந்து முறை பேப்பரை பார்க்கின்றார். சினிமாவில் டப்பிங் பேசுவது போல் அவர் நினைத்து விட்டார். அவரெல்லாம் இன்னும் பேசக்கூட தயாராக இல்லை. அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிவிட்டு ஐந்து நிமிடங்கள் கூடவா பேசக்கூடாது? அவர் மீட்டிங்குக்கு பெரிதாக எந்த செலவையும் செய்யவில்லை. அவருடைய பிரச்சார வாகனத்திலேயே சென்றார். எம்ஜிஆர் ஸ்டைலில் தன்னுடைய கைகளை மட்டும் ஆட்டிவிட்டு வந்துவிட்டார். இருந்தாலும் விஜயின் ரசிகர்களையும் தொண்டர்களையும் பாராட்டத்தான் வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எந்தவித பிரச்சனையும் செய்யாமல் சட்ட ஒழுங்கு சீர்கெடாமல் பார்த்து நடந்து கொண்டார்கள். எம்ஜிஆர் எல்லாம் தன்னுடைய ரசிகர்களுக்கு முன் எதுவுமே முக்கியமில்லை என்கின்ற எண்ணத்தில் தான் இருந்தார். ஆனால் விஜயோ மீட்டிங் செல்லாமல் கீர்த்தி சுரேஷின் தலப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருந்தார். எம்ஜிஆர் எப்போதும் தான் பேசும் மீட்டிங்கில் ரத்தத்தின் ரத்தமே என்று சொல்வார். அதுபோல விஜயும் ஒரு வார்த்தை மீட்டிங்கில் பயன்படுத்த வேண்டும். அவர் பேசி முடித்து விட்டாரா இல்லையா என்றே பலருக்கு தெரியவில்லை. ரொம்ப எளிமையாகவும் தெளிவாகவும் பேசுவதற்கு விஜய் கற்றுக்கொள்ள வேண்டும். சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கிளப்பாமல் பேசுகின்றார். ஏதாவது பேசி உள்ளே தூக்கி வைத்து விட்டார்கள் என்றால் சிறைக்குத்தானே போக வேண்டும். சொகுசாக வாழ்ந்தவர் இதையெல்லாம் தாங்கிக் கொள்வாரா? விக்கிரவாண்டி மாநாட்டிற்காக விவசாய திணைக்களத்தையும் விக்கிரவாண்டி மாநாட்டிற்காக விவசாய நிலத்தையும் கிணற்றையும் இவர் அழித்து விட்டார். அதெல்லாம் தவறு இல்லை போல. இப்பொழுது இன்னொரு விவசாய நிலத்தை காப்பாற்றுகின்றேன் என்று அவர் சொல்வதெல்லாம் எந்த விதத்திலும் நியாயமில்லை. முதிர்ந்த அரசியல்வாதியாக விஜய் இன்னும் மாறவில்லை. புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான ஆட்கள் விஜயுடன் இன்னும் அதிகம் பேர் இருக்க வேண்டும். மூன்று வருடங்களாக பரந்தூர் மக்கள் போராடுகின்றார்கள். அப்போது கண்களுக்கு தெரியவில்லை. அட்வைஸ் செய்கின்றோம். இப்போது அவருடைய கண்களுக்கு தெரிகின்றார்கள். தன்னுடைய மேல் பலருடைய கவனம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நாடகம் போடுகின்றார் விஜய். தமிழ்நாட்டில் நடக்கும் எல்லா விடயங்களுக்கும் ரொம்ப பொறுமையாக விஜய் அறிக்கை விடுகின்றார். சம்பவ இடத்திற்கு செல்கின்றார். அப்படி வீட்டை விட்டு வெளியே வந்தால் பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கின்றார். வாகனத்தில் இருந்தபடி கைகளை காட்டிவிட்டு சென்று விடுகின்றார். அதனால்தான் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் அட்வைஸ் செய்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.